அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, ரஹீமி பட்டம் பெற்ற பாசத்திற்குரிய அருமையான சகோதர மௌலவிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் பட்டம் பெற்ற ஆலிம்களுக்கு பாராட்டு விழா அல்லாஹுடைய இல்லத்தில் வைத்து சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது பாராட்டு விழாவா பட்டமளிப்பு விழாவா என்பது சந்தேகமாக இருக்கிறது. அல்லாஹு ரப்பல் ஆலமீன் இன்ஷா அல்லாஹ் கூடிய விரைவில் நாம் அமர்ந்திருக்கின்ற இந்த பள்ளிவாசல் புது பொலிவுடன் சிறந்த ஒரு பள்ளிவாசலாக உருவாக இருக்கிறது. அதை அல்லாஹ் சீக்கிரமாக கட்டித்தர வேண்டும். அதோடு சேர்த்து பட்டம் பெறக்கூடிய, பட்டம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண் ஆலிம்கள் மதரசாவும் இந்த பள்ளியிலே உருவாக வேண்டும் என்று இந்த நேரத்தில் துவா செய்வதற்கு நாம் எல்லாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையான பெரியோர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அஹ்மது போன்ற நூல்கள்ல ஒரு செய்தி பதிவு செய்யப்படுகிறது. அது பெரும்பாலான முஹதீசீன்கள் அது லைஃபான செய்தி என்று சொன்னாலும் கூட நாம் பேச்சுக்கு அதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இன்ன மசலல் உலமாயி ஃபில் அர்தி க மசலி நுஜூம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள். பூமியில் உள்ளவர்களுக்கு வானில் உள்ள நட்சத்திரங்கள் மின்னுவதை போன்று வானில் உள்ளவர்களுக்கு பூமியில் உள்ள ஆலிம்கள் நட்சத்திரத்தை போன்று மின்னுகிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். பொதுவாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகத்துல வந்து எந்த ஒன்றையும் வீணாக படைக்கவில்லை. எந்த ஒன்றாக இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு நன்மைக்காகத்தான் அல்லாஹ் அதை படைத்திருப்பான். நட்சத்திரங்களை ஏன் படைத்தான் என்பதை நாம் ஆய்வு செய்து பார்த்தால் மூன்று காரணங்களுக்காகத்தான் அல்லாஹ் நட்சத்திரங்களை படைத்தான் என்று உலக பொதுமறையாம் அல் குர்ஆன் தெளிவாக சொல்லி காட்டும். சூரத்தில் முல்க் அந்த அத்தியாயத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். வலகத் ஸையன்ன ஸமாஅ துன்யா பி மசாபீஹ வஜஅல்நாஹா ருஜூமல் லிஷயாத்தீன். ரெண்டு காரணங்களை அல்லாஹ் சொல்லுகின்றான். நட்சத்திரம் படைக்கப்பட்ட ஒரு நோக்கம் என்னவென்றால் பரந்து விரிந்து கிடக்கின்ற அந்த வானத்தில் நட்சத்திரங்கள் இல்லாமல் இருந்தால் அது மொட்டையாக காட்சி தரும். எனவே வானத்திற்கு அலங்காரமாக அந்த நட்சத்திரங்களை நாம் படைத்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். ஒரு ஆடை நாம் எடுக்கின்றோம், அந்த ஆடை ஒண்ணு பூ வேலைப்பாடுகள் இல்லாமல் எந்த விதமான டிசைனும் இல்லாமல் இருந்தால் அது மொட்டையாக காட்சி தரும். ஆனால் இந்த வானம் பூமியில் உள்ளவர்களுக்கு ஒரு அலங்காரமாக காட்சி தர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் நட்சத்திரங்களை கொண்டு வானத்தை அழகுபடுத்தினார். ஒரு காரணம். இரண்டாவது என்ன அப்படின்னா, ருஜூமல் ஷயாத்தீன், ஷைத்தான்களை எரிந்து சாம்பலாக்குவதற்காக அந்த நட்சத்திரங்களை அல்லாஹ் படைத்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் பிறப்பதற்கு முன்னால் இந்த ஷைத்தான்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஷைத்தான்களுக்கு வேகமாக செல்லக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் வழங்கி இருக்கின்றார். இன்னைக்கு நம்ம மனிதன் மனிதனால் படைக்கப்பட்ட இந்த ஒளி இருக்குத, வெளிச்சம் இருக்குத, ஒரு செகண்டுக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் பயணம் செய்யும். ஷைத்தான் நெருப்பால் படைக்கப்பட்டவன். அந்த ஷைத்தானும் வேகமாக பயணம் செய்வதற்கு ஆற்றல் மிக்கவன். அவன் என்ன செய்வான் அப்படின்னா, மலக்குகளுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்னைக்கு யாரெல்லாம் மூத்தாக்கணும், இன்னைக்கு யாருக்கெல்லாம் கல்யாணம் நடக்கணும், யாருக்கெல்லாம் வெற்றி, யாருக்கெல்லாம் தோல்வி, யாருக்கெல்லாம் லாபம், யாருக்கெல்லாம் நஷ்டம் அப்படிங்கிற பட்டியலை அல்லாஹ் கொடுப்பான். வானவர்கள் ஒருவருக்கு ஒருவர் பேசிக் கொள்வார்கள். இந்த ஷைத்தான்கள் என்ன செய்யும் அப்படின்னா, ஒட்டு கேட்டு வந்து இந்த ஜோசியர்கள்ட்ட வந்து ஊதிரும், காதுல ஊதிரும். அவன் ஒரு உண்மையோடு ஒன்பது பொய்ய கலந்து பத்தா அடிச்சிருவான். நம்ம அதான் ஜோசியம் பார்ப்பது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட காரியம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். ஆனா ரசூலுல்லாஹ் பிறந்த உடனே எந்த ஷைத்தானும் வானத்தின் பக்கம் செல்லவே முடியாது. வானத்தின் பக்கம் செல்வார்களே ஆனால் அதற்கென்று நியமனம் செய்யப்பட்ட வானவர்கள் என்ன செய்வாங்கன்னா, நட்சத்திரங்களை பிடுங்கி ஷைத்தான் மேல எரிஞ்சிருவாங்க. அந்த ஷைத்தான் எரிந்து சாம்பலாகி அவன் மண்ணோடு மண்ணாக ஆகி விடுவான். அப்ப ஷைத்தானை எரிவதற்காக அல்லாஹ் நட்சத்திரங்களை படைத்தார். இது இரண்டாவது காரணம். மூன்றாவது காரணம் எப்படி அப்படின்னா, வபின் நஜிமிஹும் யஹ்ததூன், அல் குர்ஆன்ல அல்லாஹ் பேசுகின்றான். இந்த நட்சத்திரங்களை கொண்டு தரையிலும் கடலிலும் செல்லக்கூடியவர்கள் பாதையை பெற்றுக் கொள்வார்கள். கப்பல் மாலுமிகள் என்ன செய்வாங்க, ஒரு காலகட்டத்துல சரியான திசைக்கு செல்வதற்காக வேண்டி நட்சத்திரங்களை பார்ப்பார்கள். அந்த நட்சத்திரங்களை வைத்துக் கொண்டுதான் இது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என் திசைகளை அறிந்து கொள்வார்கள். அப்ப அந்த நட்சத்திரங்களை கொண்டு வழிபெறுவதற்காக அல்லாஹ் நட்சத்திரங்களை படைத்தான் என்று மூன்று காரணங்களை அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். இங்கே அமர்ந்திருக்கின்ற ஆலிம்கள் நட்சத்திரத்தை போன்றவர்கள். நீங்கள் இந்த பூமிக்கு அலங்காரமாக திகழ வேண்டும். அல்லாஹுடைய வாத வேதங்களையும் பெருமானாருடைய வார்த்தைகளையும் சமுதாயத்திற்கு எடுத்து சொல்லி சமுதாய மக்களை நீங்கள் அழகுபடுத்த வேண்டும். அந்த பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. இரண்டாவது என்ன அப்படின்னா, மார்க்கத்திற்கு மாற்றமான காரியங்கள், ஷைத்தான்கள் இந்த மார்க்கத்திற்குள்ளான் நுழைகின்ற பொழுது அவர்களை எரித்து சாம்பலாக்குகின்ற நட்சத்திரங்களாக நீங்கள் திகழ வேண்டும். மூன்றாவது, உங்களுக்கு பின்னால் பொதுமக்கள் தைரியமாக வர வேண்டும். ஆலிம்சா போறாரா, அது நேரான பாதையா தான் இருக்கும், இவருக்கு பின்னால போனா அப்படின்னா நேர்வழியை நாம் பெற்றுக்கொள்ளலாம் என்று பொது பொதுமக்கள் மார்க்கத்தை கற்காதவர்கள் உங்களுக்கு பின்னால் வருகின்ற அளவிற்கு நீங்கள் நேர்வழி காட்டக்கூடிய ஆலிம்களாக நட்சத்திரங்களாக திகழ வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையான ஆலிம்களே, உங்களுக்கு ஒரே ஒரு உபதேசம். அல்லாஹ் திருமறையில சொல்லுவான், உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மதி வல் மௌஇலத்தில் ஹஸனா. நீங்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் பக்கம் அழைப்பு கொடுக்கின்ற பொழுது நீங்கள் எடுக்கின்ற ஆயுதம் ரெண்டு தான். ஒன்று மௌஇலத்துல் ஹசனா, இரண்டாவது ஹிக்மா. மௌஇலத்துல் ஹசனானா என்னது? குர்ஆனும் ஹதீஸும் சஹாபாக்களுடைய வாழ்க்கை வழிமுறைகள். இரண்டாவது ஹிக்மானா என்ன அர்த்தம்? ஹிக்மா என்பதற்கு விளக்கம் சொல்லும் பொழுது மூன்று அம்சங்களை கொண்டதுதான் ஹிக்மா என்று சொல்வார்கள். ஒன்று அல் இல்மு நாஃபிஉ, அல் ஹில்மு, மூணாவது அல் அனாத்து. இந்த மூன்றும் சேர்ந்ததுதான் ஹிக்மா என்று சொல்வார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா. இல்மு நாஃபியானா என்ன அர்த்தம்? பயனுள்ள கல்வி. பயனுள்ள கல்வி இருந்தாதான் எது சத்தியம் எது அசத்தியம், எது ஹலால் எது ஹராம், எதை செய்யலாம் எதை செய்வது கூடாது என்பது தெரிய வரும். ரெண்டாவது ஹில்மு. ஹில்முனா என்ன அர்த்தம்? சகிப்புத்தன்மைன்னு அர்த்தம். தாவா செய்கின்ற பொழுது சகிப்புத்தன்மை மிக மிக அவசியம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தி மூன்று ஆண்டுகள்ல லட்சக்கணக்கான இஸ்லாமியர்களையும் இன்றைக்கும் கோடிக்கணக்கான கோடிக்கணக்கான இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள் என்றால் அது பெருமானார் காட்டிய சகிப்புத்தன்மை தான். தாயிஃபுல வந்து தாவா செய்கின்ற பொழுது பெருமானாருடைய உடல்ல ரத்தமா ஓடுச்சு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து நீங்க கட்டளை இட்டால் இந்த தாயிஃபை நாங்க தலையில புரட்டிருந்தோம் அப்படின்றார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? இவர்கள் அறியாதவர்கள், இவர்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் திருந்தி வாழ்வார்கள் என்று சகிப்புத்தன்மையோடு நடந்து கொண்ட காரணத்தினால். ஜும்மால வந்து வட்டியை பத்தி பேச முடியாது, ஜும்மால வந்து மதுபானத்தை பத்தி பேச முடியாது, ஜும்மால வந்து விபச்சாரத்தை பத்தி பேச முடியாது, சீட்டை கிழிச்சிருவாங்க. கம்புக்கடை பள்ளிவாசல்ல இல்ல, மற்ற மற்ற பள்ளிவாசல்ல நான் சொல்லிட்டு இருக்கிறேன். சத்தியத்தை நீங்கள் அல்லாஹ்வை பயந்து லௌமத்த லாயின், பழிக்கக்கூடியவரின் பழிப்பை நீங்கள் அஞ்சவே கூடாது. நமக்கு ரிஸ்கை தரக்கூடியவன் அல்லாஹ். அவன் நினைத்தால் எங்கும் எங்கும் வைத்து எப்படியும் நமக்கு ரிஸ்கை தருவான், தந்து கொண்டுதான் இருக்கிறான். சத்தியத்தை சொல்லக்கூடிய ஆலிம்களுக்கு அந்த நம்பிக்கை முழுமையாக வைத்து குர்ஆன் ஹதீஸ்ல நீங்க எதை கண்டீர்களோ கண்டதை கண்டபடி கண்டவாறு, அங்காட்டி கண்டவாறு பேசிடக்கூடாது. குர்ஆன் ஹதீஸை கண்டவாறு கண்டபடி நீங்கள் பேச வேண்டும். அதுதான் இல்மு நாஃபியாவுக்கு பிரயோஜனம். மூணாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல் அனாத்து, நிதானம் வேண்டும், நிதானமாகத்தான் செயல்பட வேண்டும். நிதானம் இல்லாமல் நமக்கு மகளால அதை பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க, இதை பேச சொல்ல போறாங்க, நான் ஊரை விட்டு போறேன், பள்ளிவாசலை விட்டு போறேன், போகவே கூடாது. அல்லாவா நம்மளை என்னைக்கு வெளியாக்குறானோ நாம வெளியாகணும். அடுத்த இடம் நம்மளுக்கு ரெடியா இருக்கும். நாமளா வெளியே போனோம் அப்படின்னா எங்கேயுமே சத்தியத்தை சொல்ல முடியாது. எனவே நீங்கள் அல்லாவின் பக்கம் அழைக்கின்ற பொழுது மௌஇலத்துல் ஹசனா என்று சொல்லுகின்ற குர்ஆன் ஹதீஸை சொல்லி நீங்கள் அழைக்க வேண்டும், நாம் அழைக்க வேண்டும். என்னை நான் சேர்த்து சொல்றேன். ரெண்டாவது, ஹிக்மத்தோடு நாம் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உங்கள் மூலமாக பலருக்கும் அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுப்பானாக, நேர்வழியின் பக்கம் சேர்த்து வைப்பானாக. எதற்காக அல்லாஹ் உங்களுக்கு இந்த கல்வி ஞானத்தை கொடுத்து ஆலிம்களாக அல்லாஹ் ஆக்கி வைத்தானோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் பரிபூர்ணப்படுத்துவானாக என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த மஹல்லாவிற்காக நீங்கள் அதிகம் அதிகம் துவா செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் ரமலானுக்கு பின்னால இந்த பள்ளிவாசல் புது பொலிவோடு புதிய கட்டிடமாக ஒரு பள்ளிவாசல் உருவாக வேண்டும். அதற்காக அல்லாஹ் எல்லா வகையான பொருளாதார வசதிகளையும் மற்ற மற்ற வசதிகளையும் அல்லாஹ் வழங்க வேண்டும். ஆலிம்களை, இளம் ஆலிம்களே நீங்களும் துவா செய்யுங்கள், பொதுமக்களை நீங்களும் துவா செய்யுங்கள், இந்த காணொலியை காணக்கூடியவர்களே நீங்களும் துவா செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.